ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி என்று நாம் சொல்லுகிற பொழுது முக்குணங்களான ரஜோ தமோ சாத்விக என்று சொல்வார்கள். இந்த குணங்களை ஜெபிக்கிறோம் என்று அர்த்தம். சுவாமி என்ற உச்சரிப்பு நமக்கு சுகத்தை தருகிறது. சரணம், ச என்கிற எழுத்திற்கு நம்மிடம் இருக்கின்ற காமக்கிராதிகள் என்கிற சாத்தானை அளிக்கிறது. ர என்கிற எழுத்து ஞானத்தை தரக்கூடியது. ந என்கிற எழுத்து சாந்தத்தை தரக்கூடியது. இம் என்று முடிக்கிற பொழுது முத்ரா என்ற எழுத்து துக்கங்களை எல்லாம் போக்கக்கூடியதாக, சுவாமிக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. நாபி கமலத்திலிருந்து எழுகின்ற பிராணவாயுவை இதய மார்க்கமாக செலுத்தி நாக்கின் மூலமாக ஒளி எழுப்பி ஓம் சுவாமியே சரணமையப்பா என்று சொல்லுகிற பொழுது நாம் முழுவதுமாக சரண் அடைகின்றோம். ஐயப்பமார்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, வீட்டிலே இருமுடி கட்டி கிளம்புகிற பொழுது வீட்டிலே ஏற்றப்படுகிற அந்த ஜோதிக்கு தனி சிறப்பு உண்டு. ஐயப்பன் தான் மலைக்கு போய்விட்டார் என்று இல்லத்தில் இருப்பவர்கள் அந்த ஜோதியை குளிர வைத்து விடக்கூடாது. இந்த ஜோதி தான் ஐயப்பமார்கள் ஒவ்வொருவருக்கும் மலைக்கு சென்று திரும்புகிற வரை வழிகாட்டுகின்ற ஒரு ஒளி விளக்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் அனுபவத்திலே கண்ட உண்மை இது. எனவே வீட்டிலே ஏற்றப்படுகிற ஜோதி அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு பெண்களினுடைய கடமை. எனவே அந்த சுவாமிக்கு வழிகாட்டக்கூடியது அந்த ஜோதி தான். யாத்திரை புறப்பட்டு தொடங்கி மீண்டு வருகிற வரை அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் பாதுகாப்பது அந்த ஜோதி வழிபாடுதான். விரத முறையை முறையாக பின்பற்ற உதவுவது அந்த ஜோதி தான்.